Hi friends, welcome back our channel. ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் இப்போ தான் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துச்சு. அதை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி காணொலி பண்ணியிருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி, அதே போல் மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மூணு பேர் ஆஃப் மெமு எக்ஸ்பிரஸ் வந்து அப் டு போத்தனூர் வரைக்கும், அதே போல் 22616 மற்றும் 22615 கோயம்புத்தூர் திருப்பதி எக்ஸ்பிரஸ் சமல்பட்டி என்ற ஊருக்கு நிறுத்தங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை என்னைக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வருகிற 19/7/2024 அன்று இந்த ரயிலுக்கான இனாகிரேஷன்ஸ் மற்றும் செயல்பாடுகள் எல்லாமே 19ஆம் தேதி அன்று ஆரம்பமாகிறது. ஆல்ரெடி இப்போ 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு இந்த நிகழ்வானது நடைபெற உள்ளது. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர்களே கேட்கலாம், மைசூர் மயிலாடுதுறை கடலூருக்கு எப்போ நீட்டிப்புன்னு. விரைவில் இதுக்கான அறிவிப்பு வரும். அதே போல மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளி ரயிலும் தனி ரெண்டுமே ஒரே அட் ஏ டைம்ல செயல்பாட்டுக்கு வரும். ஆனால் இன்னும் டேட் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஏன்னு கேட்டீங்கன்னா இது 19/7/2024 மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி வாரம் இருமுறை, அதே போல மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மெமு ரயில்கள், அதே போல கோயம்புத்தூர் திருப்பதி சமல்பட்டி என்ற ஊருக்கு நிறுத்தம் கொடுக்கப்பட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேலம் டிவிஷனை சேர்ந்தது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் மயிலாடுதுறை கடலூர் மற்றும் மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளி எக்ஸ்பிரஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக திருச்சிராப்பள்ளி டிவிஷனை சேர்ந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் சேலம் டிவிஷனுக்கு இந்த ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா மேட்டுப்பாளையத்தில் நடக்குது. அது முடிந்த கையோட அதுக்கான அறிவிப்பு வரும். வரும் நாட்களில் இது கண்டிப்பாக மைசூர் மயிலாடுதுறை கடலூருக்கு நீடிப்பும், அதே போல மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளி ரயில் சேவையும் தொடங்கும் என்று நம்பலாம். நான் வரும்போது கொஞ்சம் நேரம் அப்டேட் பண்றேன். நம்ம கூட நான் சொல்லியிருந்தோம் உங்ககிட்ட 19ஆம் தேதி நடைபெறுது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க. அந்த டேட் ஒன்றும் இன்னும் கொடுக்கல. இது வரைக்கும் டேட் இன்னும் வரல. டேட் வந்த உடனே நான் தனி காணொலி பண்றேன். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன வரைக்கும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.